அவன் பேசினாங்க நேற்று கரூர்ல நடந்த துயரமான ஒரு சம்பவம் நடந்ததுல அந்த சும்பவ சம்பவத்துல நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒரு பேர் அங்க இறந்துட்டாங்க பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கு சின்ன சின்ன குழந்தைங்க பெண்கள் எல்லாம் இதுல பழி போட்டுட்டு இருக்காங்க நீ தான் காரணம் நான் தான் காரணம் அவங்க தான் காரணம் இவங்க தான் காரணம்னு பழி போட்டுக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க அதில் ஆனாலும் அது உண்மை வெளியில வரணும்னா சிபிஐ விசாரணை தான் வேணும் இல்ல நீதிமன்றம் தனியாக ஒரு சிறப்பு புலனாய்வுத்துறை குழுவை அமைக்கணும் அந்த நீதிமன்றம் அவங்க மேற்பார்வையில ஒரு விசாரணை நடத்தணும் ஏன்னா இதற்கு காவல்துறை சரியான முறையில அந்த துறையில சரியான முறையில அங்க அங்க கணக்கெடுப்பு நடத்தல நடவடிக்கை இல்ல இவ்வளவு பேர் வருவாங்க வந்து சின்ன ஒரு சந்தில தெருவுல கொடுத்துட்டான் இவ்வளவு பேரு வெளியில ஒரு நல்ல பெரிய இடத்துல மைதானத்துல அது கூட்டம் நெரிசல் எப்படி நடந்தது எப்படி யார் அதை தூண்டி விட்டா அது சூழ்ச்சி செஞ்சிருக்காங்களா கரண்ட் எப்படி போச்சு இதெல்லாம் நிறைய இருக்குது ஆனா இதுல அரசியல் செஞ்சிட்டு இருக்கிறாங்க நான் கேக்குறேன் முதலமைச்சர் கருவூருக்கு நடந்தது சாயங்காலம் ஏழு மணி எட்டு மணிக்கு நடந்தது முதலமைச்சர் மூன்று மணிக்கு விடிய கால மூன்று மணிக்கு ஸ்பெஷல் பிளைட்ல வந்து அங்க அங்க பாத்துட்டு போறாரு இதே முதலமைச்சர் போன வருஷம் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயன் சாப்பிட்டு அறுபத்தெட்டு பேர் இறந்தாங்க இந்த முதலமைச்சர் அங்க ஏன் போல அங்க ஏன் பார்க்கல துணை முதலமைச்சர் ஏன் போல மத்த அமைச்சர்கள் எத்தனை பேர் போனாங்க அங்க ஏன் அதுக்குன்னா அவங்க அந்த உயிர்னா ஒண்ணும் இல்லாத உயிரா

இப்ப உலக நாயகன் கமல்ஹாசன் அவங்க அணியில இருக்கிறாரு அவரை ஏதாவது ஒரு இம்ப்ரெஸ் பண்ணதுக்காக நடிக்கிறாங்களான்னு தெரியல ஒருத்தர் ஒருத்தர் அழுதுட்டு இருந்தாரு ஆனா அவரை விட ஒருத்தர் அப்படியே இப்படி பாத்துட்டு இருந்தாரு பாரு போட்டோ பாருங்க ஒண்ணுமே தெரியாத பாரு பூச்சி மாதிரி ஒருத்தர் இன்னொரு இப்படியே ஒருத்தர் இப்படியே எல்லாம் ஒருங்க அவ்வளவு சந்தோஷம் நினைக்கிறேன் இவங்களாம் சிபிஐ விசாரணை தான் தெரியும் இதுல யாரு என்ன எப்படி சதி நடந்திருக்குதா இல்லையா சூழ்ச்சி நடந்திருக்குதா இல்லையா ஆனா நான் இன்னைக்கு என்னால எதுவும் சொல்ல முடியல ஆனாலும் எனக்கு ஒரு சந்தேகம் அவ்வளவுதான் சந்தேகம் தான் உறுதிப்படுத்த முடியல எனக்கு சந்தேகம் தான் இதுல